THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
3 வருஷம் கழிச்சு எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தர், அதுக்கு வந்து ஒரு கால் ஊனம் பிறவியிலேருந்து. அவர் என்ன சொன்னாரு, நீங்க ஏன் அந்த 1-2 போட்டோ எங்களுக்கு பாப்பா காட்டுறீங்களே, அதை கூட போடுறது இல்லை, நீங்க எடுக்கிறதே விட்டுட்டாங்க. உங்க கண்ணில் தான் நாங்கெல்லாம் உலகத்தை பார்த்துட்டு இருக்கோம். அவர் சொன்னது எங்களுக்கு இந்த குடுப்பனை இல்லை. எனக்கெல்லாம் பாருங்க, எனக்கு இப்படி எல்லாம் போய் மலை மேலே ஏற முடியாது, காட்டில் போய் எல்லாம் நிற்க முடியாது. நீங்க நிறுத்தினீங்கன்னா எனக்கு அந்த குடுப்பனை போடும். ஆஹா இல்லைங்க, இனிமே போட்டோ எடுத்து அவசியம் போடுறேன்னு. அது மாதிரி கண்டிப்பா இப்ப நான் சொன்னது போல இன்னும் ஏராளமா இருக்குங்க. 121 நாடுன்னா பாத்துங்க. ஆமா சார், அதுவும் அந்த இதுவும் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி எனக்கு சொல்லியிருக்காங்க புத்தகமா போட சொல்லி. அதுக்கும் கண்டிப்பா பிரவீன் சொல்லி அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். அது ஒண்ணு எல்லாம் சேர்த்து போடணும்.
சார், கடைசியா ஒரு கேள்வி. எல்லா நாட்டை விட எந்த நாடு உங்களுக்கு பிடிச்ச நாடு?
இந்தியா. இது என்ன கேள்வி? என்ன கேள்வி? ஆனால் இதுதான் உண்மை. ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது இங்க, நம்ம நாடு, நம்ம நாட்டுல எந்த சிறப்புக்கும் கம்மி இல்லை. ஆனா நிறைய நாடுகள்லயும் நிறைய சிறப்பு இருக்கு, அதை நம்ம மறுக்கவே முடியாது. உதாரணத்துக்கு ஜப்பானை ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஜப்பான்ல வந்து டிசிப்ளின் ரொம்ப ஹை, ரெஸ்பெக்ட் ரொம்ப ஹை. புல்லட் ட்ரெயின் யாரோ கூட மென்ஷன் பண்ணாங்க, புல்லட் ட்ரெயின் நம்ம கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இப்ப நம்ம நாட்டு சிறப்பை நானே உங்கள்கிட்ட சொல்ல வேணாம், உங்களுக்கு தெரியும். சோ வெளிநாட்டுல நமக்கு தெரியாத விஷயங்களை தான் நான் சொல்ல வரேன். புல்லட் ட்ரெயின், ஒரு ட்ரெயின் ரொம்ப வேகத்துல போகும் ஜப்பான்ல. அந்த ட்ரெயினுக்குள்ள நம்ம ஒரு கம்பார்ட்மெண்ட்ல உட்கார்ந்து இருக்கும் போது வெஸ்டிபிள் தானே, அப்படி ஓபன் ஆனா வருவாங்க, டிக்கெட் செக் பண்ண வருவாங்க, இல்ல பாப்கார்ன் சாக்லேட் விற்கிறதுக்கு வருவாங்க. யார் உள்ள வந்தாலும் அந்த வண்டியோட வருவாங்க, டிக்கெட் செக் பண்றவங்க சும்மா வருவாங்க. முதல்ல உள்ள வந்துட்டு எல்லாரையும் பார்த்து இப்படி வணங்குவாங்க, ஒரு வணக்கம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கடமையை செஞ்சுட்டு அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி திரும்பி எல்லாரையும் பார்த்து வணங்கிட்டு இருப்பாங்க. அதே போல ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்ஸ் நிக்கிற இடத்துல ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருக்கோம், இந்த டைமுக்கு இந்த இடத்துல இந்த கம்பார்ட்மெண்ட் வரும். அந்த டைமுக்கு ஒரு 10 செகண்ட் லேட் ஆகாது, அந்த டைமுக்கு தான் வந்து நிற்பாங்க. அதுக்கு கியூ நிக்கிறாங்கல்ல, சூப்பர் விஷயம், சூப்பர் விஷயம். இப்போ ஒரு ட்ரெயின் வரப்போகுது, அந்த ட்ரெயின் 12:30 வரப்போகுது, நான் அந்த ட்ரெயின்ல ஏற போறேன். ஸோ நான் ஒரு 12:15க்கே போயிடுவேன்ல, முன்னாடியே போய் நிற்போம். அப்ப நான் போறப்ப எனக்கு தெரியும் என்னோட டிக்கெட்ல இந்த கம்பார்ட்மெண்ட் 8வது கம்பார்ட்மெண்ட்ல 38வது சீட்ல நான் உட்கார்ந்துருக்கேன், ஏற்கனவே டிக்கெட்ல இருக்கு. இதை வாங்கிட்டு நான் போய் அங்க வெயிட் பண்ணும்போது அந்த என்னுடைய கம்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி நான் போய் நிற்கும் போது இன்னொருத்தர் ஏற்கனவே அங்க நிக்கிறத பாக்குறேன். அப்ப எனக்கு என்ன தெரியும், எனக்கு முன்னாடியே அவர் வந்திருக்காரு.
மூணாவது இன்னொருத்தர் வர்றாரு, அவர் எங்க ரெண்டு பேரை பாக்குறாரு, ஏற்கனவே ரெண்டு பேர் வந்திருக்காங்க. முட்டி மோதலே கிடையாது. அந்த ட்ரெயின் வந்தோடனே ஃபர்ஸ்ட் அவர் தான் ஏறுவார். அடுத்து யாரும் ஏற மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நான் போகணும், அதுக்கப்புறம் மூணாவது வரவங்க வரணும். இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட பெருமைப்பட்டேன், இப்படி நடந்துக்கிறீங்களே. அப்ப அங்க இருந்த ஒரு நண்பர் சொன்னாரு, எனக்கு ட்ரெயினை பத்தி சொல்லிட்டீங்க, எங்களுக்கு அப்பப்போ பூகம்பம் வரும் ஜப்பான்ல. ஒரு சமயம் கொஞ்சம் கடினமா வந்ததுனால கட்டடங்கள் உடைஞ்சிருச்சு. நாங்கெல்லாம் வந்து அரசாங்க பள்ளியில அங்க இங்க தங்கியிருக்கோம். எத்தனை பேர்? 10,000 பேர் அங்க இங்க தங்கியிருக்காங்க. எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கட்டு, சாப்பாடு இல்ல. சோ அரசாங்கம் தான் ஹெலிகாப்டர்ல வந்து சாப்பாடு போடுறாங்க. அப்பவும் லைன்ல நின்று எடுப்பாங்க, முட்டி மோதிட்டு எடுக்க மாட்டாங்க. இன்னொருத்தர் போய் இன்னொருத்தர் இதெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. முதல்ல வந்தவங்க ஒரு 1000 பேர் நிக்கிறாங்க, 500 பேர் நிக்கிறாங்கன்னா அப்படி நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி மற்ற நாடுகள்லயும் அடிக்கிட்டே போகலாம், நிறைய சிறப்பு இருக்கு. என்ன ஒரு முறை நமக்கு ரொம்ப நெருங்கியவர் சிவகுமார் அண்ணன், அப்பாவோட படங்கள் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு இல்லைங்களா. ஸோ இப்போ நல்ல தொடர்புல இருக்கும். அவரும் நிறைய பிரசங்கங்கள் கொடுக்குறாரு. மகாபாரதத்தை பத்தி சொல்றாரு, ராமாயணம் சொல்றாரு, திருக்குறள் சொல்றாரு, நிறைய சொல்றாரு. நான் நிறைய டிராவல் பண்றதுனால ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு, தம்பி எங்க இருக்கீங்க? அண்ணன் தான் கூப்பிடுவேன், தம்பி தான் கூப்பிடுவார். ஏன்னா ஜெர்மனியில இருக்கேன் அப்படி. எப்ப சென்னை வருவீங்க அப்படின்னா, வந்துடுறேன், 1 மந்த்ல வருவேன். என்ன விஷயம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, என்னோட ஸ்பீச்சஸ் எல்லாம் நான் கம்ப்ரெஸ் பண்ணி ஒரு 2.5 ஹவர்ஸ்க்கு ஒரு வீடியோ செஞ்சு வச்சிருக்கேன். அதுல ஒரு ஹாஃப் அன் ஹவர் மகாபாரதம் இருக்கும், ஹாஃப் அன் ஹவர் இன்னொன்று இருக்கும். நீங்க ஊருக்கு வர்றப்ப ஃப்ரீயா ஒரு நாள் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து இதை பார்க்கணும், உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுக்கணும். அதுக்கு என்ன அவசியம் வரேன். அதே மாதிரி ஊருக்கு வந்தோன்னா அவர் ஃபோன் பண்ணி, என்ன ஊருக்கு வந்துட்டேன், என்னைக்கு நீங்க ஃப்ரீ, நாளைக்கு வரீங்களா? நான் வரேன். சரின்னு லஞ்சுக்கு மீட் பண்ணிட்டு அவங்க வீட்டில் 2.5 மணி நேரம் போட்டார். 2.5 மணி நேரம் அதை பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், இந்த வயசுல, அவருக்கு 80 மேல, இது நடந்து ஒரு 1 or 2 years இருக்கும், இந்த வயசுல இந்த மெமரி எல்லாம் அமேசிங் உங்களுக்கு. அண்ட் நீங்க சொல்ற விதம் அழகா இருக்கு, நல்ல தமிழ் உச்சரிப்பு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இல்ல நான் என்ன சொல்றதுக்கு சூப்பரா இருக்கு எல்லாம் அவர் கேட்டுட்டு, நீங்களும் நிறைய நாட்டுலலாம் ஸ்பீச் கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன், நிறைய நாடுகளுக்கு போயிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதை எனக்கு கொஞ்சம் காட்டலாமே அப்படின்னாரு. நான் இது வரைக்கும் உங்களை மாதிரி வீடியோவா அதை உருவாக்கல. ஆனா ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்க, 121 நாடு. ஒரு நாட்டை பத்தி நான் 10 நிமிஷம் பேசினா, 10 நிமிஷம். இப்ப இந்தியா வந்து 10 நிமிஷத்துல சொல்லுங்கன்னா எப்படிமா சொல்ல முடியும்? எவ்வளவு இருக்கு இந்தியாவில. இந்தியாவோட மகாபாரத ராமாயணம் ஒண்ணு ஒண்ணு எடுத்தாலே மணிக்கணக்கில் பேசலாம். அப்படிதான் ஒரு ஒரு நாட்டிலையும் நிறைய இருக்கு. சொன்னா ஒரு நாட்டுக்கு 10 நிமிஷம் வச்சாங்க, நான் முழு நாள் உங்களோட இருந்தேன். காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் வேணாலும் இருப்போம், நீங்க சொல்லுங்க கேட்கலான்னு. ஸோ நிறைய இருக்கு. அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புத்தகமாவோ வீடியோவாவோ ரெடி பண்ணிட்டு அவசியம் அப்பப்ப நம்ம குரூப்ல கூட அவசியம் ஷேர் பண்றேன் sir. It is my pleasure to share. ஆனால் இதை சொல்லி நான் நிறைவு பெற விரும்புறேன்.
சொன்னா வானத்துல வந்து குதிச்சிருக்கேன், கடல் கடியில போயிருக்கேன், காட்டுல போய் தங்கியிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன், அதை பண்ணியிருக்கேன்.
சொல்லுங்கள் ப்ரோ. எங்கள் ஆஃபீஸில்
இதெல்லாம் சூப்பரான அனுபவம்.
சரி, அப்புறம் பண்ணுறேன்.
பெஸ்ட் அனுபவம் ஸ்மைல்ல நம்ம சேவை பண்றது.
சொல்லுங்கள் ப்ரோ.
அதை நான் நமக்காக சொல்ல, நம்ம ஒரு குடும்பம், நம்ம பெருமையை நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை.
வந்துட்டீங்களா?
அதுல உள்ள இருக்க ஆன்மா நெகிழுது பாருங்க.
இந்த ஃபங்க்ஷனில் இருக்கேன் ப்ரோ.
இன்னொருத்தருக்கு நம்ம ஒரு நல்லது செஞ்சு அந்த நல்லதை அடைஞ்சு அவங்க முகத்துல ஒரு புன்முறுவலை பார்க்கும்போது அப்பா, அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை.
ஆமாம் ஆமாம். ஓகே. ம்.
அதை நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து செய்யறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ.
பெரிய கொடுப்பனை அது. எல்லாரும் நாமெல்லாம் ஒரே குடும்பமா சேர்றதுக்கு உங்க எல்லாருக்கும் எத்தனை ஜென்மத்து புண்ணியமோ தெரியாது.
ப்ரோ, ஆ, சொல்லுங்கள்.
அதெல்லாம் காரணமா உங்களை எல்லாம் சந்திச்சு நம்ம எல்லாம் ஒன்னா செய்யறோம்.
சரி, ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே.
அதுக்கு மிக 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 தாழ்ந்த என்னுடைய நன்றியை உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.